அறிக்கை. நிரூப நேயர்களுக்கு விண்ணப்பம். குடிஅரசு பத்திரிகை மிகவும் குறைந்த அளவுள்ளது. அதில் 10 பக்கங்கள் விஷயங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் பல வர்த்தமானங்களும் நிரூபங்களும் வந்து குவிந்து பத்திரிகை ஏற்படுத்தியதன் கருத்தை நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்படுத்துகிறது. நிரூபர்களும் வர்த்தமானம் தெரிவிப்பவர்களும் நமது பத்திரிகையே தினசரி என்று கருதிக் கொண்டிருக்கிறார்கள் என்றே நினைக்க வேண்டியிருக்கிறது. ஆதலால் நாம் உடனுக்குடன் பிரசுரிக்கவில்லை என்று நிரூப நேயர்கள் நம்மீது வருத்தப்படாமல் இருக்கும்படி வேண்டுகிறோம். பல தேச வர்த்தமானங்களை நாம் பிரசுரிப்பதில்லை என்று கூட நம்மீது பல சந்தாதாரர்களுக்கு சலிப்பு இருப்பதாய் தெரிகிறது. அவர்களும் நமது கருத்தையும் நிலையையும் அறிந்து மன்னிப்பார்கள் என்றே நம்புகிறோம். நமது பத்திரிகை வர்த்தமான பத்திரிகை அல்ல என்றும் பிரச்சார பத்திரிகை என்றும் மறுபடியும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஆதலால் நிரூபங்களாலும் வர்த்தமானங்களாலும் நமது பத்திரிகையின் உத்தேசத்தை கெடுக்காமலும் வர்த்தமானம் இல்லையே என்று கருதி அலட்சியம் செய்யாமலும் இருக்கும்படி பிரார்த்திக்கிறோம். பத்திராதிபர். குடிஅரசு அறிக்கை, மே 23, 1926.